Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ஒரு ரூபா செலவு இல்லாமல் வீணா போகிற பூவை வச்சு ரொம்பவே சூப்பரான தூபம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதோட வாசனை சொல்லவே தேவையில்ல, அப்படி இருக்கு. ஊரில் இருக்க எல்லா சாமியும் நம்ம வீட்டில் தான் இருக்கும் போல, அந்த அளவுக்கு இருக்கு. இவ்வளோ சூப்பரான தூபத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோ கிளப்பலாம். நான் இன்னைக்கு தூபம் பண்ணுறதுக்கு வீட்டில் சாமிக்கு வச்சுட்டு காஞ்சி போன பூ தான் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 வீக்ஸாக நான் இது பண்ணுறதுக்காகவே பூக்கள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். இது இந்த வீக் சாமிக்கு வச்ச பூ. ஒரு 2 டேஸ் தான் ஆகுது, நான் எடுத்துட்டேன். இது பண்ணுறதுக்கு பூக்களை அப்படியே காய வைக்க முடியாது. காம்புல இருந்து இந்த பூவோட இதழ்களை மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். அப்போதான் சீக்கிரமாக காயும். பூவோட காம்பு நமக்கு தேவையில்லை. எல்லா பூவுல இருந்தும் நம்ம இது போல் காம்பை பிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரோஸ் ஒரு 2 வீக் முன்னாடி சாமிக்கு வச்சது. இது நல்லாவே காஞ்சிருக்கு. இதுல இருந்தும் நம்ம பூவோட இதழை மட்டும் பிரிச்சுக்கலாம், காம்பு தேவையில்லை. நீங்கள் இது போல் நிறைய பூ வச்சு தான் பண்ணணும் இல்லை, ஏதோ ஒரு வெரைட்டி பூவை வச்சு மட்டும் இதே போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நான் இருந்த பூ எல்லாத்தையும் காம்பு பிச்சுட்டு இதழ்களை மட்டும் வச்சிருக்கேன். உங்ககிட்ட எந்த பூ இருக்கோ அந்த பூவை மட்டும் வச்சு கூட பண்ணிக்கலாம். ரோஸோ சாமந்தியோ சம்மங்கியோ எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு இது மட்டும் போதாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸும் சேர்த்துக்கலாம். இது கருந்துளசி. நான் இன்னைக்கு கருந்துளசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருந்துளசிக்கு பதிலாக நார்மல் துளசி கூட எடுத்துக்கலாம். இந்த துளசி சேர்க்கறதுக்கு அளவெல்லாம் இல்லை. உங்ககிட்ட அதிகமாக கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக அருகம்பில் சேர்த்துடலாம். அருகம்பில் கிடைக்கிற பட்சத்தில் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் வெறுமனே பூ வச்சு கூட பண்ணிக்கலாம். நீங்கள் சாமிக்கு உகந்த பொருள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வில்வ இலை, வேப்பிலை, அது மாதிரி உங்ககிட்ட என்ன பொருள் கிடைக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ரெடி பண்ண முடியாது. இதை கம்ப்ளீட்டாக ஒரு 2-3 டேஸ்க்கு காய விட்டுடலாம். இதை 2 நாள் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்திருக்கேன். இதை நிழலில் காய வைக்க தேவையில்லை, வெயிலில் காய வச்சாலே ஓகே தான். பாருங்க, எடுத்து உடைச்சா இந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பான சவுண்டு இருக்கணும். மதிய டைமில் எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா இது நமுத்த மாதிரி ஆகிடும். அப்புறம் அரைக்கும் போது கரெக்டாக அந்த அளவுக்கு அரைஞ்சி வராது. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மொத்தமாக சேர்த்துறாதீங்க, பாதி பாதியாக சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மொத்தத்தையும் ஒரே அடியாக அரைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இது ஓரளவுக்கு கொரகொரப்பாக வந்திருக்கு. இது கூடவே மிச்சம் இருக்கிறதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை தனியாக எடுத்து வைக்க தேவையில்லை. அது கூடவே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக பூ இலைன்றதுனால அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைஞ்சு வராது. இப்படி அரைக்கும் போது நல்லாவே அரைஞ்சு வரும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இதை பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 4-5 பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இது 15 கிராம் அளவுக்கு இருக்கு. இது கூட ஒரு 35 கிராம் அளவுக்கு Sambirani சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பால் Sambirani கூட எடுத்துக்கலாம். இல்லைனா உங்ககிட்ட என்ன Sambirani இருக்கோ அதை வச்சு கூட நீங்கள் இது போல் ரெடி பண்ணிக்கலாம். Sambirani சேர்க்கறதுனால ஒரு varti ஏற்றினாலே போதும், வீடே அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு 10-12 பட்டன் கற்பூரம் சேர்த்துக்கலாம். கற்பூரம் சேர்க்கும் போது ஈஸியாக தீப்பிடிச்சு கடைசி வரைக்கும் நிதானமாக தூபம் வரும். இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வெண்கடுகு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை அரைக்கும் போது வீடே நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் கடையில் வாங்குகிற கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு பதிலாக இது போல் ஆர்கானிக்காக வீட்டிலே செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை நம்ம அப்படியே செட் பண்ண முடியாது. இது கூட இன்னும் சில பொருள் சேர்த்தாதான் தூபம் பர்ஃபெக்டாக வரும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது வீட்டில் ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்ச பவுடரோட இந்த நெய்யும் தேனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லா ஓரங்கள்லையும் படுற அளவுக்கு கை வச்சு நல்லா இது போல் பெசரி விடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் இல்லை ரோஸ் வாட்டர் தெளிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பாருங்க. இது புட்டு மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அது போல் பார்க்க தெரியலனா இது போல் கொஞ்சமாக எடுத்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி பாருங்க. உடையாம வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை கையில் எடுத்துட்டு நல்லா அமைக்கணும், இது போல் உடஞ்சி வராமல் இருக்கணும். அப்போ கரெக்டான லெவலுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எப்படி பர்ஃபெக்டான ஷேப்க்கு செட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இது போல் வேஸ்டான லேஸ் கவர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் திக்காக இருக்கிற என்ன கவர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது போல் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கோன் ஷேப்க்கு பேப்பரை மடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ண தூபத்தோட பேஸ் சேர்த்துட்டு நல்லா இது போல் கை வச்சுட்டு அமுத்தி விடுங்க. அப்போ தான் இது நல்லா செட்டாகி வரும். பாருங்கள், அமுத்திட்டு இது போல் ஓப்பன் பண்ணாலே ஈஸியாக எடுக்க வந்துடும்.
உங்களுக்கு இந்த ப்ராசஸ் கஷ்டமாக இருந்தால் இது போல் சிரஞ்சியில் மொனை பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு உள்ளே இந்த பேஸை செட் பண்ணி இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணிங்கனாலே அதை ஈஸியாக வெளியெடுக்க வந்துடும். உங்களுக்கு எது மாதிரி ஆப்ஷன் ஈஸியாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. தூபத்தோட மொனை நல்லா ஷார்ப்பாக வர்றதுக்கு நம்ம பேப்பர் சுற்றும் போதே நல்லா டைட்டாக சுற்றிக்கணும். சுற்றிட்டு நம்ம ரெடி பண்ண பேஸை உள்ளே கொஞ்சமாக வச்சுட்டு இது போல் ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நல்லா குத்தி விடுங்க. அப்போ தான் அடியில் நல்லா டைட்டாக செட் ஆகி நமக்கு ஷார்ப்பான எட்ஜஸ் கிடைக்கும். நம்மளோட கை அந்தளவுக்கு முனை வரைக்கும் போகாது. இப்போது மேலே பண்ணுறதுக்கு கையாலேயே பண்ணிக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த வத்தியில் நல்லா ஷார்ப் எட்ஜஸ் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இதே போல் ரெடி பண்ணிக்கோங்க. மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம இதே போல் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இதை அப்படியே விட்டுறக்கூடாது. 2 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம ரெடி பண்ண தூபம் எல்லாமே நல்லா காஞ்சி வந்திருக்கு. இது பார்க்கவே அவ்வளோ யூனிக்காக அட்ராக்டிவாக இருக்குது. இதை ஏற்றி பார்த்தா எங்கேயுமே நிற்காம கடைசி நுனி வரைக்குமே நிதானமாக இதிலேருந்து Sambirani புகை வருது.
நம்ம இதில் சேர்த்தது எல்லாமே வாசனை பொருட்கள் தான். வீடு முழுக்க நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது 5 நிமிஷம் ப்ராசஸ் தான், சட்டுன்னு முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம்னு வச்சா கூட ஒரு 2-3 நாளையே இதை ஈஸியாக ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இது காயறதுக்கு தான் 2 நாள் எடுக்கும். மற்றபடி இதில் ஒர்க்கே இல்லை. நீங்கள் தாராளமாக வீட்டில் ரெடி பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடையில் வாங்கினா கூட இந்தளவுக்கு நிதானமாக இவ்வளோ புகை வருமானு தெரியல. அவ்வளோ சூப்பராக கமகமன்னு வாசனையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.